ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, விதர்ப்பமான பேச்சுகளும் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சுகளும் செய்கைகளும் கொண்டு போய்விடுகிறதா? கவலை கொள்ளாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கிறது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இந்த நிகழ்வுகளை நான் நிகழ்த்தி காமிக்கிறேன் உனக்கு. அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் விளங்கும் சிறந்த பண்பு ஆகும். என் பிள்ளை, நீ பிறவிலேயே அறிவுடைமையான ஆன்மாவாக இருக்கிறாய். இதனை தெரிந்து கொள்வதற்கு கணக்கு இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் மனிதர்களிடத்தில் நாம் பயிலும் கல்வியே ஒருவரை அறிவுடைமையிலும் சிறந்த நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கச் செய்யும். அதை உனக்கு போதிப்பதற்கே இந்த சூழ்நிலைகள். ஒரு பாத்திரத்தை எடுத்து நீ தண்ணீரில் அழுத்தினால் அது கீழே செல்வது போன்று இருக்கும். ஆனால் மறுபடியும் 2 மடங்கு மேலோங்கச் செய்யும். இதுவே அதை தண்ணீரை விட்டு அழுத்தாமல் வைத்துப்பார். அது குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதை போலத்தான் உன்னுடைய சூழ்நிலைகள். இதை புரிந்து கொண்டு செயல்படு. தேவையில்லாமல் மனதை நீ பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான சூழ்நிலையை நீதான் தெரிந்து கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசவும் செய்யலாம், அமைதியாகவும் எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப்பார். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக என்றுமே நான் இருப்பேன். என் வார்த்தையை நம்பு. இதுவும் கடந்து போகும். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்கள் நினைத்து கலங்காதே. உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.